ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நான் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன காத்திருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ நமது ராசிக்கு மட்டுமே பிரத்யேகமாக தான் இந்த வீடியோவில் வந்து ராசி பலன்களை வந்து வெளியிட்டு வருகிறோம். ஸோ நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு. எப்படின்னா தினசரி ஸ்பெஷலான உங்களது ராசிக்கான ராசி பலன்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு ஆதரவாக இருக்கும். ஸோ ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் தரப்போகக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 7ஆம் நாள். இன்றைய தினம் வைகுண்ட ஏகாதசி தினம் நண்பர்களே. இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு மிகச்சிறப்பாக நல்ல நன்மைகளை தருங்க. இன்றைய தினம் சொர்க்கவாசல் திறப்பாங்க, அதில் போய் கலந்துக்கங்க. இரவு வந்து பெருமாள் கோயிலில் போயிட்டு நீங்கள் தங்கியிருந்து வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக அமைகிறது. இன்னைக்கு சனிக்கிழமை யாரெல்லாம் வந்து பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசி அதிபதி ராசியிலேயே செவ்வாய் பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. புதனுடன் இணைந்து காணப்படுகிறார். இரண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறாங்க. நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஆறாம் இடத்துல சந்திரனுடன் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பர்களுக்கு உங்களுக்கு அதிக அளவில் கெத்து கூடக்கூடிய வகையில் பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாம் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. மற்றவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்ற உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இன்னைக்கு உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். ஸோ மற்றவங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு அதிகமான நல்ல ஒரு இணக்கமான உறவுகளை மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. அற்புதமான ஒரு நாள். சின்ன சின்ன ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் சிறப்பாக வெற்றிகரமாக நீங்கள் வந்து முறியடிக்க முடியுங்க. அதுக்கு நீங்கள் உங்கள் காரியங்கள் உங்களோட செயல்பாடுகள் எல்லாம் எழுதி வைத்துக் கொண்டு நீங்கள் முக்கியமான விஷயங்கள்லாம் தவறிடாமல் இன்னைக்கு மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நல்ல தனலாபம் மிகுந்ததாக வியாபார வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு அமையும். வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால தன லாபம் மிகுந்ததுனால உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய பொருளாதார நிலை உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. செல்வ செழிப்பான ஒரு நாளுங்க. ஏன்னா வியாபார ரீதியாக கொடுக்கக்கூடிய பண வரவுகள் மட்டுமல்லாம பழைய பாக்கிகள் உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகளும் வசூலாகும். ஸோ அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது.
இதில் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல ஒரு கெத்தான ஒரு நாளாக அமையுதுங்க. இன்னைக்கு பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாமே உங்களுடைய காரியங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்குங்க. எந்த அளவுக்கு உழைப்பு நீங்க போடுறீங்களோ அந்த அளவுக்கு அலுவலக பணியில உங்களுக்கு நல்ல மதிப்பு கூடுங்க. அந்த அளவுக்கு உழைப்புக்குண்டான மதிப்பு கூடக்கூடிய அங்கீகாரம் மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு அமையுதுங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க கூடவே ஒண்ணு மண்ணா பழகிட்டு சில பேர் வந்து சண்டை போட்டு பிரிஞ்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நபர்களை பற்றிய எந்த எண்ணங்கள் சிந்தனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஸோ விலகி போனவங்க யாராக இருந்தாலும் அவங்கள பற்றிய சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் மன கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் லாபகரமான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால அது பெரிய அளவில் பாதிக்காதுங்க. அற்புதமான ஒரு நாள். மற்றவங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக புரிந்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு சக்தி இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. ஸோ அதன் மூலமாக நீங்கள் வந்து உறவுகளை பலப்படுத்த முடியுங்க. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளில் நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய, எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. சின்ன சின்ன குழப்பங்கள் அப்போது மனசுல வந்து தோன்றினாலும் அதெல்லாமே மறைந்துவிடும். இன்னும் அதையும் நினைத்துட்டு வந்து நீங்க நேரத்தை வந்து வீணடிக்க தேவையில்லைங்க. இந்த தினம் கொஞ்சம் உங்களுக்கு சோர்வு கொஞ்சம் இருக்குங்க உடம்புல. வழக்கத்தை விட கொஞ்சம் சக்தி குறைவாக நீங்கள் உணர்வு வாய்ப்பு இருக்கும்போது நீங்க கூடுதலாக வேலையை இழுத்து போட்டு கொண்டு கூடாது நண்பர்களே. கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு நீங்க வேலை செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சில முக்கியமான அப்பாயின்மெண்ட் தவிர மற்ற அப்பாயின்மெண்ட்ல நீங்க தள்ளி போறது முடிஞ்ச அளவுக்கு நீங்க செய்யலாம் என்றதாலும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து செயல்படுங்க. பணம் வருகை தரதுனால பல நிதி சிக்கல்களிலிருந்து நீங்கள் விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நகைச்சுவையான உணர்வு வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். அதன் மூலமாக இன்றைய நாள் பிரகாசமாக மாறக்கூடிய வாய்ப்புகள், கலகலப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்க காதலரை வந்து நீங்க வாழ்க்கை துணையாக மாற்றுறதுக்கு, காதல் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நீங்க போறதுக்கு நல்ல ஒரு தருணங்கள் இப்பொழுது இருக்குங்க. இது குறித்த உங்களது திருமண வாழ்க்கையை குறித்த நீங்க பேச்சுவார்த்தைகளை உங்க காதலர் கூட இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாம். அது உங்களுக்கு அற்புதமான ஒரு உணர்வுகளை ஏற்படுத்தி தருங்க. ஆனா அதுக்கு முன்னாடி உங்களது காதலர் வந்து என்ன மூட்ல இருக்காரு, அவருடைய சூழ்நிலை என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சு கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ காதல் வாழ்க்கை இன்னைக்கு அடுத்த கட்டத்துக்கு போவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைய தினம் நீங்கள் வந்து நடுநிலையாக செயல்பட்டு பல்வேறு பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. அதன் மூலமாக நிறைய அன்பு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. உறவுகள் மேம்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. இதிலும் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஒரு இதமான அன்பை, நல்ல ஒரு அரவணைப்பை உங்களது வாழ்க்கை துணையிடம் நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்க குடும்பத்துல இன்னைக்கு உங்களை பத்தி புகழக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. உங்களுடைய நல்ல குணங்களை பற்றி மற்றவர்கள் வாயார பாராட்டுவதை நீங்கள் உணர முடியும். ஸோ அற்புதமான ஒரு குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அதன் மூலமாக அமையுங்க. நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. காரிய வெற்றிகள் இன்னைக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. பொது வாழ்க்கையில நல்ல ஒரு கெத்து காட்ட முடியுங்க. அந்த அளவுக்கு காரியங்களை சிறப்பாக முடிப்பீங்க. புகழ் கூடக்கூடிய, பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாம் ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. நண்பர்கள் மூலமாக குட் நியூஸ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்காக வேலை செஞ்சு குடும்பத்தினுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செய்து உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாத்தையும் நீங்க சந்தோஷப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க நண்பர்களே. அதற்கேற்ப பண வருமானமும் உங்களுக்கு கையில இருக்கும். செல்வ செழிப்பான ஒரு நாள். ஸோ பிரச்சனைகள் இல்லாத அமைதியான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு அமையுங்க. நல்ல புகழ் கொடுக்கக்கூடிய கெத்தான ஒரு நாளுங்க. திருமணம் அல்லது இதர சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை நீங்க தாராளமாக நடத்துங்க. உங்க இல்லத்துல விரைவிலேயே கட்டிமேல சத்தம் கேட்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது டார்க் ரெட் கலர் இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்தலாங்க. டார்க் ரெட் கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 8 8ஆம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக இன்னைக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்கள் யாரெல்லாம் என்ற தினம் விசாகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் வியாபாரத்தில் நல்ல லாபகரமான வாய்ப்புகள் நிறைய கிடைக்குங்க. வியாபாரிகளை அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வரும். மற்ற உணர்வுகளை பற்றி புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுங்க. ஸோ நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய ஒரு நாள். லாபகரமான வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு நாள். அனுசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கெத்தான ஒரு நாள்ங்க. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு, பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே கிடைக்குங்க. உங்களை விட்டு சின்ன சின்ன காரணங்களால் விலகி சென்றவர்களை பற்றிய ஞாபகம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அது கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இந்த தினம் மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் தோன்றினாலும் அதெல்லாம் மறைந்து விடுங்க. ஞாபக மறதி உங்களுக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் உங்கள் காரியங்களை எழுதி வைத்துக் கொண்டு செயல்படுவது நல்லது. உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள்லாம் இங்கே எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.